செய்யும் சீயோன் வாசியே, அலைகளை பயப்படாதே. பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் அன்பின் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் தூய ஆவியானவரிடமிருந்தும் கிருபையும் சமாதானமும் நல்பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த கூடுகைக்கு காரணமாயிருக்கிற அருமையான இந்த வீட்டாருக்கும் நிறைவாய் அதிகமாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அருமையான வேளையில சிந்தனைக்காக முன்பு வாசிய கேட்ட திருமறை பகுதியிலிருந்து ஒரு பகுதியை நான் வைக்க ஆசைக்கின்றேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதி பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனம் முடிய, அதிலே பதினெட்டாவது வசனத்தையும் பத்தொன்பதாவது வசனத்தின் முதற் பகுதியையும் உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து செபிப்போம். தம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த கடவுளே, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று இறை வார்த்தையின் ஆற்றலையும் மகத்துவத்தையும் உலகத்திற்கு வெளிப்படுத்திய எங்கள் அன்பின் இயேசு சுவாமி, இந்த அற்புதமான வேளைக்காக ஸ்தோத்திரம். இதோ நாங்கள் சிந்திக்க இருக்கின்ற உம்முடைய வாழ்வு அருளும் வார்த்தைகளை கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதியும், வீட்டாரை நீர் ஆசீர்வதித்தரலாம். புதிய நம்பிக்கையும் புதிய உற்சாகத்தையும் வாழ்க்கை பயணத்திலே இந்த வசனத்தினூடாக அன்பு பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை புரிய வேண்டும் என்று மன்றாடி நாங்கள் செபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாபிலோன் தேசத்து மன்னனால் சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு போய் அடிமைகளாக பாபிலோன் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி வாழ முடியுமா, பழைய வாழ்வுக்கு திரும்ப முடியுமா, இன்னும் சொந்த தேசத்திலே அனுபவித்த இன்பமான வாழ்க்கையை இனி வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ள முடியுமா என்ற கலக்கத்தோடு இருந்த, நம்பிக்கை வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து போயிருந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு கடவுள் நம்பிக்கை அளிக்கும்படியாக ஒரு விடுதலையை குறித்த நம்பிக்கையின் செய்தி அவர்களுக்கு கொடுக்கும்படியாக மட்டுமல்ல, நிச்சயமாய் இந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நான் விடுதலையாக்குவேன் என்ற நற்செய்தியை கொடுக்கும் முகமாக கடவுள் தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை கொண்டு கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சிறை இருப்பிலே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் உரைக்கின்றார். அதிலே ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக, வீட்டாருக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். என்ன சொல்லுகிறார்? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வ மாணவிகளையும் சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அப்போ கடந்த காலத்து கசப்புகளை எதுவுமே என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்க படுகின்ற பாடுகள், இன்னல்கள், இடையூறுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆகையினால இனி நீங்கள் கடந்தவைகளை முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்தித்து கூட பார்க்க வேண்டாம். இதோ நான் என்ன செய்கிறேன், புதிய காரியத்தை நான் செய்கிறேன். இதே வாக்கை தான் இந்த நாளிலே இந்த இறை கூடுகைக்கு காரணமாயிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் இந்த கூடுகையிலே பங்கெடுத்திருக்கிற நமக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் என்ன செய்கிறேன், புதிய காரியத்தை செய்கிறேன். கடந்த வாரத்திலே ஜெப கூடுகையிலே நாம் கேட்டோம். என்ன கேட்ட? கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்படி என்ற வசனத்திலே நாம் காரியங்களை சிந்தித்தோம். இந்த வாரத்திலே சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்கிறேன். அது என்னையா புதிய காரியம்? அப்படி என்னதான் செய்ய முடியும்? அது என்ன புதிய காரியம்? ரெண்டு காரியங்களை இந்த இதே வசனத்திலே பத்தொன்பதாவது வசனத்தின் அந்த இரண்டாவது பகுதியில கொடுத்திருக்கிறார். பாருங்கள், என்ன சொல்றார்? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வனாந்தரத்துல வழி ஏற்படுத்த முடியுமா? மணல், நம்ம இந்த சாதாரண நம்ம பார்க்கிற இதெல்லாம் உண்மையான பாலைவனம். வனாந்தர பூமியிலே சாலைகளை அமைப்பது என்பது ஒரு கடினமான காரியம். ஏனென்று சொன்னால், நீங்க அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ பெரிய தார ரோட போட்டாலும் காங்கிரீட் ரோட போட்டாலும் அது நிக்காது. ஏன் நிக்காது? அடுத்த புயல் காற்றுல மணல் அப்படியே என்ன செய்து விடும்? ஆஹ் நிரப்பி விடும். வழி எங்க இருக்குன்னே உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, ஆஹ் தெரியாது தெரியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா என்ன வந்தாலும் பாலைவனத்திலே வழியை அமைப்பது என்பது கடினமான காரியம், கடினமான காரியம். நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், வனாந்திரத்திலே வழியை ஏற்படுத்துவேன், வழியை ஏற்படுத்துவேன். அடுத்து சொல்லுகிறார், அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அவாந்தர வெளின்னா தண்ணீர் இல்லாத பகுதி, தண்ணிக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய ஏரியாவில் நான் என்ன செய்வேன்? ஆறுகளை உண்டாக்கு. சாதாரண கிணறு என்று சொல்லவில்லை, ஆறுகளை நான் என்ன செய்வேன்? உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்றேன். அதுதான் புதிய காரியம். மனிதனால் இயலாததை சாதிக்க முடியாத இடத்திலேயும் கடவுள் அற்புதத்தை நிகழ்த்தி காரியங்களை செய்து முடிக்கிறவர் தான் நம்முடைய கடவுள். அதுதான் சொல்கிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அப்படி என்று சொன்னால் நம்முடைய சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் மனித எல்லைகளுக்கும் மனித சிந்தனை எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டு நான் செயலாற்றி உன்னுடைய வாழ்க்கையிலே மகத்தான காரியத்தை நான் என்ன செய்வேன் செய்வேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஒரு அருமையான தம்பதியினர். கணவன் வந்து கிறிஸ்தவன், ஃபேமிலி பிறப்பிலேயே கிறிஸ்தவன். மனைவி வந்து கன்வெர்ட் கிறிஸ்டின், கன்வெர்ட் கிறிஸ்டின். அருமையான தம்பதியினர். பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லை. எத்தனை ஆண்டுகள்? பன்னிரண்டு ஆண்டுகள் குழந்தைகள் இல்லை, குழந்தை இல்லை. அப்போ மருத்துவர் இடத்திலே போகிறாரு. மருத்துவர் சொல்லுகிறார், உங்களுக்கு குழந்தையை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஆகையினால் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையை நீங்க என்ன செய்து விடுங்க, விட்டு விடுங்க என்கிற விதத்திலே அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறார். அப்ப இதை கேட்ட அந்த சகோதரருடைய கணவருடைய சகோதரி ஒரு அம்மாவை ஜெபத்திற்கு கூட்டிட்டு வருகிறார்.
அந்த அம்மா ரெண்டு பேருக்கு, கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கு தலையிலையும் கை வைத்து ஒரு விசுவாசத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறார். ஜெபித்து முடித்து விட்டு சொன்னார்கள், இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன பிறக்கும்? குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னார். பிறப்பிலேயே கிறிஸ்தவர், பிறப்பிலேயே கிறிஸ்தவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், டாக்டரே என்ன சொல்லிட்டாரு? ஆ குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாரு. இந்த அம்மா தலையில கை வச்ச உடனே என்ன செய்ய போகுமா? ஆ குழந்தை பிறந்துருமா அப்படி என்று அவர் கணவன் நினைக்கிறார், சொல்லுகிறார். மனைவியை பாருங்க, கிறிஸ்டின் கன்வெர்ட், ஒரு இன்னொரு சமயத்திலிருந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர். ஆனா அவங்க விசுவாசிக்கிறாங்க, நிச்சயமாய் இயேசு பகவானால் நிச்சயமா எனக்கு என்ன செய்ய முடியும், குழந்தை தர முடியும் அப்படின்னு விசுவாசிக்கிறார். அடுத்து கணவன் என்ன செய்யறான் பாருங்க. சரி, அந்த அம்மா சொல்லிச்சு, டாக்டரே சொல்லிட்டாரு, என்ன முடியாது முடியாது, குழந்தைக்கு பாக்கியம் இல்லை, ஆனாலும் டைரியில எழுதி வைப்போம், டேட் எழுதி வைப்போம்னு எழுதி வச்சார். கரெக்டா ஒரு ஆண்டுக்குள்ளாக அருமையான குழந்தையை அந்த தம்பதியினர் என்ன செய்தார்கள்? பெற்றெடுத்தார்கள். இதுதான் மனிதர்களால் இயலாது முடியாது என்ற காரிய இடத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? புதிய காரியத்தை செய்கிறார். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறையிலிருந்து மூன்று நபர்களை உங்களுக்கு முன்பாக வைத்து எப்படி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்து அவருடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துகிறார் என்பதை குறித்து மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். ஒன்று, தாவீது. தாவீது யாருன்னு தெரியும். தாவீதை குறித்து நாம் கேட்காத பிரசங்கங்கள் இல்லை, அவரை குறிப்பிடாத இடங்களே இல்லை. ஆனாலும் சில நேரத்திலே அவருடைய வாழ்க்கையை நாம் மிக எளிதாக கடந்து சென்று விடுகின்றோம். நான் பாருங்க, தாவீது ஒரு சாதாரண சாதாரண ஆடுகளை மேய்க்கின்ற ஒரு மேய்ப்பன். பெற்றோரால் கூட ஒரு முக்கியத்துவமாக கருதப்படாத ஒரு கடைக்குட்டியான். குறிப்பாக எல்லா குடும்பங்களிலும் யாருக்கு மேல கொஞ்சம் பாசம் இருக்கும்? கடைக்குட்டிக்கு மேல கொஞ்சம் பாசம் இருக்கும். ஆனால் இந்த குடும்பத்திலே, தாவீதினுடைய குடும்பத்திலே தந்தை ஈசாய் கடைக்குட்டியா மற்றவர்களை எல்லாம் பலசாலிகளாக வைத்து விட்டு இராணுவத்தில எல்லாம் அனுப்பி வைத்து விட்டு கடைக்குட்டியானாகிய இந்த தாவீதை எங்க அனுப்புகிறாரு? ஆடுகளை மேய்க்க அனுப்புகிறார்.
இதே தாவீதை தான் கடவுள் இஸ்ரவேல் தேசம் முழுவதுக்கும் இஸ்ரவேல் தேசம் முழுவதற்கும் எப்படி உயர்த்தினார்? ராஜாவாக உயர்த்தினார். இப்போ அதான் வேதம் சொல்லுகிறது, இது நிச்சயமாகவே மனிதனால் என்ன செய்யாது, சாத்தியம் இல்லாத ஒரு காரியம். ஆடு மேய்க்கிறவனுக்கு உலக நடப்புகளை பற்றி என்ன தெரியும்? புல்வெளிகளை பற்றி உள்ள அனுபவம் தான் அவருக்கு உண்டு. ஆனால் ஆடுகளை பற்றி உள்ள அனுபவம் உண்டு, நிலத்தின் தன்மைகளை பற்றி உள்ள அனுபவம் உண்டு, உலக நாட்டு நடப்புகளை பற்றி உள்ள நிர்வாக திறனை பற்றி உள்ள எந்த விதமான அறிவும் இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை கடவுள் ஒரு ராஜாவாக உயர்த்தி அழகு பார்த்தார். காரணம் என்ன? காரணம் என்ன? அவனுடைய இறை நம்பிக்கை, தாவீதினுடைய இறை நம்பிக்கை, கடவுள் பேரில் உள்ள உறுதியான பற்றுறுதி. இதை நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சொந்த இராணுவத்தில் இருக்கிற சகோதரர்களை நல விசாரித்து வர போகிறான். அப்போது கோலியாத்து கொடுக்கின்ற ஆஹ் ஏளன பேச்சுகளை கேட்கின்றான். அப்போ எப்படியோ அனுமதி வாங்கி எடுத்து போகிறான். கோலியாத்து முன் பதிக்கிறான். அவன் நாயே பையன் அசால்ட்டா பேசுறான். ஆனா தாவீது சொன்னா பாரு, எப்பா நீ அப்படி சொல்லாதே, நீ நிந்திக்கிற, நான் யாருடைய நாமத்துல வருகிறேன்? நீ நிந்திக்கிற கர்த்தருடைய நாமத்திலே நான் வருகிறேன். அங்கேதான் வித்தியாசமே இருக்கிறது. ஒரு சாதாரண ஆடு மேய்க்கின்றவன், ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய வாளினுடைய வலிமையையும் கூர்முனையையும் தான் அவன் காண்பிப்பான். ஆனால் யுத்த களத்திலே நின்ற, போர்க்களத்திலே நின்ற தாவீது யாரை முன்னிறுத்துகிறான்? கடவுளை முன்னிறுத்துகிறான். அதான் இன்றைக்கு அருமையான ஒரு சங்கீதத்தை வாசியை கேட்ட பாருங்க. இருபதாவது சங்கீதம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் பெருமை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே பெருமை பாராட்டுகிறோம். தாவீதை கடவுள் உயர்த்துவதற்கு மிக முக்கியமான காரணம், தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆட்டிடையனாய் இருந்தவனுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்து அவரை மேன்மைப்படுத்துவதற்கு காரணம், இஸ்ரவேலுக்கு ராஜாவாக உயர்த்துவதற்கு காரணம், எல்லா இடத்திலேயும் யாரை முன்னிறுத்தினான்? கடவுளை முன்னிறுத்தினான். அடுத்து ரெண்டாவது ஒரு மனுஷன் பார், மனுஷியை பார்க்கும். அந்த மனுஷி யாருன்னு வேற யாரும் இல்ல, எஸ்தர். எஸ்தர். இந்த எஸ்தர் யார்? இந்த எஸ்தர் யார்?
எஸ்தர் பற்றி என்ன மாதிரி? ஆமா, வளர்ப்பு மகள். வேற என்ன தெரியும் எஸ்தரை பற்றி? எஸ்தர் ஆ யூதர்களை ரட்சித்த ஒரு பெண். எஸ்தர் ஒரு அனாதை. எஸ்தர் ஒரு அனாதை, தாயும் இல்ல தகப்பனும் இல்ல. யாருடைய? மொர்தெகாயினுடைய வளர்ப்பு மகளாய் இருக்கிறார். நன்றாய் கவனி, ஒரு அனாதை, தாயும் இல்லை தகப்பனும் இல்லாத ஒரு அனாதை. இந்த பெண்மணியை கடவுள் எவ்வாறு உயர்த்துகிறார்? எத்தனை நாடுகளுக்கு? நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு பேரரசியாக கடவுள் உயர்த்தினார். அதான் புதிய காரியம் என்பது. தாயும் இல்ல தகப்பனும் இல்ல, ஒரே ஆதரவு மொர்தெகாய் மாமனார். அந்த வளர்ப்பிலே வளர்ந்த அந்த பெண்மணி பாருங்க, நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு எப்படி ஆக்கப்பட்டார்? பேரரசியாக மாற்றப்பட்டார். இது எப்படி சாத்தியம்? உண்மையாகவே அவளுடைய இறை நம்பிக்கை எப்படி வெளிப்படுதுன்னா, ஆமான் மன்னனிடத்துல பேசி மன்னனை பிரெயின் வாஷ் பண்ணி யூதர்களை எல்லாம் அழிக்க திட்டமிடுகிறார். அந்த சூழ்நிலையிலே மொர்தெகாய் சொல்கிறான், எப்பா நீதான் ஒரே வழி, வேற வேலையே கிடையாது. அப்ப அவ ஒண்ணு சொல்றா பாருங்க, அதான் அந்த பியூட்டி. நீங்கள் தேசம் முழுவதற்கும் என்ன கூறுவீங்கள்? உபவாசத்தை கூறுவீங்கள். உபவாசிப்போம். உபவாசம் முடித்த பிறகு நான் போகிறேன் மன்னனிடத்துல, நான் செத்தாலும் சாகிறேன். பாருங்க, நீ உபவாசத்தை கூறு கூறுவீங்க. அந்த உபவாச இதன் மேல, மன்றாட்டின் மேல் இருந்த நம்பிக்கை, நாம் ஜெபிப்போம், இது என்னால் சாத்தியமில்லை, யாரால சாத்தியம்? ஆ கர்த்தரால சாத்தியம் என்ற ஆழமான இறை நம்பிக்கையிலே அவள் வளர்க்கப்பட்டிருந்தாள். அந்த நம்பிக்கையை தருணம் வரும்போது அவள் வெளிப்படுத்துகின்றார். கடவுள் சும்மா சாதாரணமா எல்லாரையும் உயர்த்துகிறது இல்லை. இந்த சிந்தனையிலே வளர்ந்த காரணத்தினாலதான் கடவுள் ஒரு அனாதையாகிய எஸ்தரை எத்தனை நாட்டுக்கு பேரரசியாக்கினார்? நூற்றி இருபத்தி ஏழு நாட்டுக்கு பேரரசியாக்கு. அடுத்தது இன்னொரு பெண்மணி, அது ரூத். யார் என்று சொன்னா ரூத். ரூத் யார்? ரூத் யார்?
ஆஹ் யாருடைய மருமகள்? நகோமியினுடைய மருமகள். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் ஒரு அந்நிய தேசத்தாள், அந்நிய தேசத்தாள், இஸ்ரவேல் அல்லாதவர், மோவாப் தேசத்து பெண்மணி. இஸ்ரவேல் எல்லாரும் யாரையுமே என்ன செய்ய மாட்டாங்க, ஆஹ் அங்கீகரிக்க மாட்டாங்க, அங்கீகரிக்க மாட்டாங்க. அந்நிய தேசத்து பெண்மணி. ஆனால் இந்த தேசத்து இந்த பெண்மணியினுடைய சன்னதியிலே தான் யார் பிறந்தார்? இயேசு பிறந்தார். பாருங்க, இஸ்ரவேல் தேசத்து பெண்மணியினுடைய சன்னதியிலே இயேசு பிறக்கவில்லை. அந்நிய தேசத்து பெண்மணியினுடைய சன்னதியிலே அந்நிய தேசத்து பெண்மணி இங்க வந்து அவள் மூலமாக அந்த சன்னதியிலே தான் இயேசு பிறக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னா, ஒரே ஒரு காரணத்தை சொன்னா பாருங்க, நகோமியின் இடத்துல நீ நகோமி சொல்லுகிறார், நீ கணவன் மரித்து போய்விட்டார், நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை போய் அடுத்த வாழ்வை பார் அப்படி என்று சொல்லி அனுப்புறான். இல்ல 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 இல்ல, நான் உங்களோட தான் என்ன செய்வேன், வருகிறேன் அப்படி என்று சொல்லி ரூத் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல ஒரு காரியத்தை அருமையாய் சொல்லுகிறார்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
ஆஹ் ஆஹ் ஆ ம்
நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
ஆ
நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
ம்
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
ஆ எஸ், உம்முடைய தேவன் என்னுடைய. கடவுளை அடாப்ட் பண்ணிட்டா, துணிந்துட்டா, பரவாயில்ல. இஸ்ரவேல் தேச மக்கள் நம்புகிற கடவுளை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராயிருக்கிறேன். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அந்த கடவுளை அவ பற்றுறுதியாய் பிடித்து கொண்டு நகோமியை பின்பற்றி வந்தாள். அவளுக்கு வாழ்வும் கிடைத்தது. அந்த சன்னதியிலேதான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? பிறந்தார். இதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத காரியங்கள். அதான் சொல்லுகிறார் தீர்க்கன் ஏசாயாவை கொண்டு, ஐயோ எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா? இழந்து போன வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? எவ்வளவு பெரிய இன்னல்கள், எவ்வளவு பெரிய இடர்பாடுகள், நெருக்கங்கள், அவமானங்கள், மீண்டும் சகஜமான ஒரு வாழ்க்கை, ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வாழ முடியுமா என்ற மக்களுக்கு ஆண்டவர் நம்பிக்கை ஊட்டுகிறார். பாஸ்ட் is past, எல்லாவற்றையும் நீ கடந்த கசப்புகள் எல்லாவற்றையும் நீ என்ன செய்து விடு, விட்டு விடு. இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன். மனிதன் சொல்லுவான், இந்த பாதையில பயணிக்க முடியாது, இந்த காரியத்துல வெற்றி பெற முடியாது. ஆனால் நான் சொல்ற புதிய காரியத்தை செய்கிறேன், இந்த பாதையிலே பயணிக்க முடியும், இந்த காரியிலே காரியத்திலே வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளும். இதே காரியத்தை தான் குறிப்பாக ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஜெபக்கூடுகைக்கு காரணமாயிருக்கிற திருமதி சித்ரா அவருடைய குடும்பத்தாருக்கு அவருடைய குடும்ப உறவுகளுக்கும் திருச்சபையின் விசுவாச பெருமக்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அப்போ மூணு காரியம் நமக்கு தேவை. என்னன்னா, தாவீதை போல எல்லாவற்றிலேயும் கடவுளை என்ன செய்ய வேண்டும்? முன்னிறுத்த வேண்டும். எஸ்தரை போல இறை அந்த ஜெப காரியங்களிலே நமக்கு என்ன வேண்டும்? உறுதி வேண்டும். ரூத்தை போல கடவுளை உறுதியாய் பற்றி கொள்ளுகின்ற ஒரு மனது வேணும். அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலேயும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் புதிய காரியங்களை செய்து வளமான பாதையிலே நடத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.